அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் குடிமை, kural எண் 957. குடிப்பிறந்தார் கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மாறுபோல் உயர்ந்து. நல்ல குடியில் பிறந்தவர்கள் செய்கின்ற குற்றச் செயலானது எப்படி இருக்கும் என்றால், வானில் இருக்கக்கூடிய நிலவில் இருக்கும் களங்கம் போன்று உயர்ந்து பிறருக்கு வெளியில் தெரியும். When a person from a reputed family does some flaws, that will be shown like the black spot in the moon which is in the sky. இந்த குறளுக்கு பொருளுக்கு போகிறதுக்கு முன்னாடி நேற்றைய குறளில் வீட்டு பாடம் ஒன்று சொல்லியிருந்தேன். சின்ன வயசில் கல்விச்சாலை செல்லும் பொழுதே நாங்கள் எல்லாம் வீட்டுப்பாடம் எழுதியதில்லை. இப்போ போய் அதெல்லாம் எழுதிடுவோமா அப்படின்னு பலர் இல்லை, எல்லாருமே ஒரு மனசில் நினச்சிட்டிங்க போல இருக்குது. அதனால் யாரும் அதுக்கு பதில் சொல்ல. அந்த குறள் என்னங்கிறத இப்போ அதை வீட்டு பாடமாக மாற்றி வினாடி வினாவாக கொண்டு போயிடுறேன். குறளை ஆரம்பத்தில் கேட்பேன், முடிவில் குறளில் ஏதோ ஒரு கேள்வி ஆரம்பத்தில் கேட்பேன், விடையை இறுதியில் சொல்லிவிடுவேன். அந்த குறள் என்னன்னா, சலத்தால் பொருள் செய்து ஏமார்த்தல் பசுமண் களத்துள் பெய்திரி அற்று. வஞ்சனை, சலம் என்ற நேற்று சொல்லிய குறளுக்கு சலம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, சலம் பற்றி. அந்த சலம்ங்கிறதுக்கு வஞ்சனைங்கிறதான் பொருள். அதை இன்னொரு குறள் ஐயன் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு கேட்டால் அந்த இந்த குறள், வஞ்சனையால் பொருள் செய்து ஏமாற்றி சேர்க்கும் பணமானது பசு மண்ணால் செய்த களத்துக்குள் நீரை சேமித்து வைப்பது போல் உடைந்து போய்விடும் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். நிற்க இன்னைக்கு குறளுக்கு வருவோம். நல்ல குடியில் பிறந்தவர்கள், நன்கு கல்வி கற்றவர்கள், மிகச்சிறந்த மேதைகளாக மற்றவர்களால் மதிக்கப்படுபவர்கள் ஒரு குற்றத்தை செய்யும் பொழுது அந்த குற்றம் எப்படி தெரியுமாம்? வானத்தில் அப்பழுக்கற்ற முழுநிலவாக வெண்மதில் சில கரைகளும் களங்கமும் தெரிகிறதல்லவா, அதை போன்று கீழே இருந்து பார்க்கும் பொழுது மிக பிரகாசமாக உயரத்தில் அவுட் ஆஃப் ப்ரொபோர்ஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அந்த மாதிரி மிகப்பெரிய விஸ்வரூபத்துடன் அந்த தவறுகள் மற்றவர்களால் பார்க்கப்படும், அந்த குற்றங்கள் மற்றவர்களால் பார்க்கப்படும். அதனால் அந்த உயர்ந்த குடியில் பிறந்தவர்கள் அந்த குற்றத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய பொருள். என்னுடைய இனிய நண்பர் வாஷிங்டனில் வசிக்கக்கூடிய குழந்தைவேல் ராமசாமி, அவர் ராசிபுரத்துக்கு அருகில் உள்ள சிக்கலந்தபுரம் என்ற ஊரை பூர்வீகமாக கொண்டவர். இதுவரை அவர் நான் பார்த்ததில்லை. அந்த பார்க்காமல் நான் கொண்டுள்ள தமிழ் நட்புகள் ஏராளம். அதில் அவரும் ஒருவர். அவர் கொங்கணாபுரத்துக்கும் எடப்பாடிக்கும் இடையில் உள்ள ஆக நல் மேல்நிலைப்பள்ளி என்ற ஒரு பள்ளிக்கு என்னை பரிந்துரை செய்து சென்ற திங்களன்று காலையில் அவர்களுடைய பள்ளிக்கு சென்று ஒரு சிற்றுரையாற்றினேன். என்னுடைய உரை எப்பொழுதுமே எப்படி இருக்கும்னா, ஒரு கேள்வி கேட்டு என்னுடைய உரையை கேட்டுக்கொண்டிருக்கணும், பதில் பெரும்பாலும் தான் பெரும்பாலும் இருக்கும். அவங்கள தூங்க வச்சிடக்கூடாது அல்லவா, அதுக்காக இருக்கும். அப்படி ஒரு கேள்வி கேட்ட பொழுது நான் ஒரு கேள்வி கேட்டேன், அறம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டேன். திருக்குறளை பற்றி தான் பெரும்பாலும் பேசினேன். திருக்குறள் எப்படி இருக்கும்னா, ஒரு குறளில் ஒரு கேள்வி ஐயன் கேட்டிருப்பார். அந்த கேள்விக்கான பதில் பார்த்தீங்கன்னா அந்த குறள்லேயே எங்கேயாவது இடத்துல, அந்த திருக்குறளுடைய 1330 குறள்லேயே எங்கேயாவது இடத்துல அதுக்கான பதில் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அறம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டப்போ அங்கே ஆதிரை என்கிற நிஷா ஸ்ரீ ரேன்குமார். எதுக்காக இப்படி ஒரு பேர் கொடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பள்ளியினுடைய மிக சிறந்த சிறப்பு என்னென்னா, அந்த பள்ளியில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் ஒரு தமிழ் பெயர் புனைப்பெயராக சூடப்பட்டுள்ளது. அவங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்படி தான் அந்த ஆதிரைங்கிற பேர். அந்த பொண்ணுக்கு வச்ச பேர் நிஷா ஸ்ரீ ரேன்குமார்ங்கிறது. இந்த குழந்தை ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிச்சு. அங்கே என்னுடன் தொடர்பில் இருந்த நூலகனுடைய பேர் வெண்பா என்கிற ஆனந்தி. ஆனந்தியே அற்புதமான பெயர் தான், இருந்தாலும் அவங்க வெண்பா என்கிற ஒரு பெயரை தேர்ந்தெடுத்து கொண்டுள்ளார்கள். அந்த பள்ளியினுடைய தாளாளர் திரு ஆயிக்கவுண்டர் அவர்களையும் அன்று நான் சந்தித்து பேசினேன். அற்புதமான பள்ளி, உண்மையிலேயே நான் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பள்ளி, மறக்க முடியாத ஒரு தினம் அன்று. ஒரு கேள்வி அறம் என்றால் என்னன்னு கேட்டப்போ அந்த ஆதிரைங்கிற அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சுன்னா, நிஷா ஸ்ரீ ரேன்குமார் என்ன சொல்லுச்சுன்னா, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம் அப்படின்னு திருக்குறளிலிருந்தே ஒரு குறளை எடுத்து அதுக்கு பதில் சொல்லிச்சு. உண்மையிலேயே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த குற்றங்கிறதுல இந்த நாளையுமே நம்ம குற்றமாக எடுத்துக்கலாம். நிறைய குற்றங்கள் இருக்குது, அதை நான் பேசிகிட்டே தான் இருக்கும். இந்த நாளை மட்டும் வள்ளுவன் சொன்ன 4 குற்றங்கள் என்னென்னு எடுத்துக்கலாம். அறமற்ற செயல்கள் என்னன்னு எடுத்துக்கலாம். பொறாமைப்படுதல், கடும் கோபம் கொள்ளுதல், பிறன் பொருளுக்கு ஆசைப்படுதல், இன்னாச்சொல் கூறுதல், பேராசைப்படுதல். இந்த இன்னாச்சொல் சொல்லுது ஒரு குற்றம் அப்படின்னு ஐயனே சொல்லியிருக்கார். அதனால தான் கனியிருப்ப காய்க வந்தற்றுன்னு சொல்லியிருக்கார். நேற்று ஒரு புலனக்குழுவில் ஒரு விஷயம் வந்துச்சு. ஒரு நல்ல இலக்கியவாதி, பலராலும் மதிக்கப்படுபவர், அவரை ஒரு கவிதை போட்டிக்கு நடுவராக போட்டிருந்தார்கள். நடுவரனுடைய பணி என்னுடைய கருத்தில் அந்த வந்துள்ள கவிதைகளில் எது ஆகச்சிறந்த கவிதை என்று தேர்ந்தெடுத்து அந்த கவிதை ஏன் தான் தேர்ந்தெடுத்தேன் என்ற காரணத்தை சொன்னால் போதும். தேர்ந்தெடுக்காத கவிதைகளை பற்றி குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் என்னுடைய பொருள் நடுவர் என்பதற்கு. ஆனால் அந்த நடுவர் என்ன செய்தார், தான் எந்தெந்த கவிதைகளில் தேர்ந்தெடுக்கவில்லையோ அதில் உள்ள குற்றம் குறைகளை கொஞ்சம் அதிகப்படியாகவும் சற்றே நையாண்டியாகவும் பொதுப்படையாக அந்த குழுவிலேயே போட்டுவிட்டார். அதை படிக்கும் பொழுது அந்த எழுதிய கவிஞர்களுக்கு மன வருத்தம் ஏற்பட்டது. அது இயல்புதான், ஏன்னா அது இன்னாச்சொல், அது இயல்புதான். அப்போ அவ்வளோ நன்கு படித்த பலராலும் போற்றப்படக்கூடிய ஒரு இலக்கியவாதி தான் கூற வேண்டிய குறைகளை தனிப்பட்ட முறையில் அவருக்கு தெரிவிக்காமல் பொதுவெளியில் சற்றே கடுமையான சொற்களால் உபயோகப்படுத்தும் பொழுது அந்த குற்றம் மிக பெரிதாக எல்லாருக்கும் தெரிந்தது. அவர் அப்படி ஒரு இலக்கியவாதியாக இல்லை என்றால் அவர் ஒரு கருத்து போட்டிருந்தால் மற்றவங்க யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு பெரிய இலக்கியவாதி அப்படிங்கிறனால தான் அவர் நடுவராகவே போடுறாங்க. அப்படி நடுவராக போட்டிருக்கிற அந்த இலக்கியவாதி அந்த குற்றத்தை பொதுவெளியில் சற்றே மிகைப்படுத்தி அல்லது சற்றே கடுமையான வார்த்தைகளால் இன்னா சொற்களால் கூறும் பொழுது அது ஒரு குற்றமாக பலரினுடைய கண்களிலும் தெரிந்தது. அதைத்தான் வள்ளுவர் இங்க சொல்றார். நீ ஒரு நல்ல குடி, இலக்கிய குடியில பிறந்து வந்திருக்கிற, தமிழ் குடியில பிறந்து வந்திருக்கிற, நீ குற்றங்களை செய்யாதே. இந்த நான்குமே குற்றம்தான். அதனால இந்த நான்கு இல்லாமல் வேற என்னென்ன குற்றங்கள் இருந்தாலும் செய்யாதே. செஞ்சின்னா வானத்தில் இருக்கும் வெண்மதியில் எப்படி களங்கம் இருக்கிறதோ, அந்த காலத்தில் எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்க ஐயா, அந்த களங்கத்தை போல் உன்னுடைய குற்றம் உயர்ந்து ஊரார் கண்களில் படும். உன்ன மாதிரி நல்ல குடியில் பிறக்காத ஒருத்தன் வந்து தண்ணி அடிச்சுட்டு போனான்னா, அவன் ஒழுக்கக்கேடாக இருந்தானா அது வந்து ஒரு பெரிய குற்றமாக உலகம் எடுத்துக்காது. ஆனால் உயர்குடியில் பிறந்த நீ அப்படி நடந்த அப்படின்னா அது குற்றம் உலகம் உற்று பார்க்கும், அந்த குற்றம் பூத கண்ணாடி வைத்து வெளிப்படும் அப்படிங்கிறது தான் ஐயன் சொல்கிற அற்புதமான பொருள். இன்னைக்கு இன்னொரு இந்த மறு அப்படிங்கிறத சொல்ல ஐயன் சொல்லியிருக்காரு. முகத்தில் மறு எல்லாம் வருது இல்லையா, அதுதான் அந்த நிலவில் இருக்கக்கூடிய மறு. அதுக்கு இன்னொரு குறள் இருக்குது. அந்த குறள் என்னங்கிறத நீங்கள் கவனித்து நாளைக்கு சொல்லுங்கள், இல்லைன்னா நான் சொல்கிறேன். அற்புதமான குறள் இன்னைக்கு. குடிப்பிறந்தார் கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மாறுபோல் உயர்ந்து. நான் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், கிருஷ்ண வெளியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.